பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒரு நாட்டின் தர்மத்தின்படி ஆட்சி செய்த ஒரு அரசன் இருந்தான். தினம்தோறும் உணவிற்காக சிரமப்படுபவர்களுக்கும் பல வேதமறிந்த அந்தணர்களுக்கும் உணவளித்து அவர்களை உபசரிப்பது அவரது வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் அரசன் அந்தணர்களுக்கும் உணவுக்காக சிரமப்படுபவர்களுக்கும் பரிமாறுவதற்காக பெரிய பாத்திரத்தில் உணவை தயாராக வைத்திருந்தார். சரியாக அதே நேரத்தில் வானத்தில் ஒரு கழுகு ஒன்று தனது இரையான ஒரு பாம்பை தன் கால்களில் இறுக்கமாக பிடித்துக்கொண்டு பறந்து சென்றது. கழுகின் பிடியில் இருந்த வேதனையால் அந்த பாம்பு தன்னையே அறியாமல் தனது வாயில் இருந்த சில துளி விஷத்தை கக்கியது. அந்த விஷத்துளிகள் கீழே இருந்த உணவு பாத்திரத்தில் துரதிருஷ்டவசமாக விழுந்து கலந்தது. விஷம் கலந்த உணவு என்று அறியாமல் அரசன் அந்த உணவை அனைவருக்கும் பரிமாறினார். அந்த உணவை சாப்பிட்ட அனைவரும் இறந்துவிட்டனர். யாரிடம் போய் சேரும் இந்த பாவவினை? இந்த எதிர்பாராத மரணம் அரசனுக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்தது. அங்கு கூடியிருந்த நாட்டு மக்கள் அனைவரும் செய்வது தெரியாது திகைத்து நின்றனர். இதன் வினையாக பாவ புண்ணிய கணக்கில் எழுத வேண்டிய சித்திரகுப்தனுக்கோ பெரும் குழப்பம். கழுகு தனது தேவைக்காக வேட்டையாடியது, அதுதான் அதன் இயல்பு, அதற்கா வினை? பாம்போ சாவின் பிடியில் இருந்த வேதனையில் இயல்பாக விஷம் கக்கியது, அதுவும் தற்செயலான நிகழ்வு, அதற்கா வினை? அரசன் நடந்ததை அறியாமல் பரிமாறினார். அவன் உள்நோக்கத்துடன் செய்யவில்லை, அவனுக்கா வினை? இந்த மூன்று பேரில் யாருக்கும் இந்த தவறை முழுமையாக சுமத்த சித்திரகுப்தனுக்கு மனம் வரவில்லை. என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் அவர் யமதர்மராஜாவிடம் சென்று கேட்டார். யமதர்மராஜா சற்று யோசித்துவிட்டு, சித்திரகுப்தா பொறுத்திரு, இதற்கான விடை உரிய நேரத்தில் உனக்கு தானாகவே கிடைக்கும் என்று கூறினார். சில நாட்கள் கழிந்தன. சில அந்தகர்கள் மிகவும் பசியோடு அரசனின் அரண்மனைக்கு செல்ல வழி தெரியாமல் சாலையோரம் அமர்ந்து வியாபாரம் செய்து கொண்டிருந்த ஒரு பெண்மணியிடம் வழி கேட்டனர். அந்த பெண்மணியும் அவர்களுக்கு சரியான வழியை கூறியதோடு நிற்காமல் அவர்களிடம் ஒரு எச்சரிக்கை தோணியில், அந்த அரசன் பசியாக வரும் அந்தகர்களை கொல்பவன், அவனிடம் நீங்கள் போகிறீர்களா, எச்சரிக்கையாக போங்கள் என்று கூறினார். அந்த வார்த்தை கேட்ட மறுகணமே யமதர்மராஜன் சித்திரகுப்தனிடம் தனது கணக்கு புத்தகத்தில் ஒரு முடிவை எழுத சொன்னார். அந்தணர்களை கொன்ற கர்மவினை முழுவதும் இந்த பெண்ணையே சேரும் என்று எழுத சொன்னார். அதற்கு சித்திரகுப்தன், எனக்கு இதற்கான விளக்கத்தை இருந்துட்டு கூறுகிறீர்களா என்று சித்திரகுப்தன் யமதர்மராஜாவிடம் கேட்டார். யமதர்மராஜா கூறினார், அரசன் அறியாமல் செய்த தவறு. கழுகு, பாம்பு, அரசன் மூவருமே தற்செயலான காரணிகளை. ஆனால் நடந்ததை முழுமையாக அறிந்து கொள்ளாமல் மற்றவர்கள் அறியாமல் செய்த தவறை தனக்கு ஆதாயமாக்கிக் கொண்டு அரசன் மீது முழுமையாக பழி சுமத்தி அவனை பற்றி புறம் பேசியதால் அந்த பெண்ணுக்கே கர்ம வினையின் முழு பங்கு சென்று சேர்ந்தது என்று யமதர்மராஜா கூறினார்.
கர்மவினை கதையின் நீதி: பிறர் செய்த செயலில் முழு உண்மைத்தன்மை உணராமல் மற்றவர்கள் மீது அப்பட்டமாக பழி சுமத்தி அவர்கள் பற்றி புறம் பேசுவது மிக கொடிய பாவம். இந்த செயலால் உண்மையில் தவறு செய்தவர்களுக்கு வரக்கூடிய கர்ம வினையும் பழி சுமத்துபவர்க்கே வந்து சேரும். எனவே பேசுவதிலும் பிறரை மதிப்பிடுவதிலும் நாம் மிகுந்த எச்சரிக்கையுடன் உண்மையுடன் இருக்க வேண்டும்.